பொட்டிங்க.
ஏய் அப்படி இல்ல.
ஏய் இங்க வாயா. அது நான் எப்ப இந்த கம்பெனிக்கு வந்து சேர்ந்தேனோ மூணு வருஷத்துக்கு முன்னாடி தெரியும்.
ஏய் இப்ப என்ன பண்ணா? என்ன பண்ணா? நீ உட்காருங்க. எதுக்கு நான் காவல்காரங்கிறேன்? உட்காரு. ஏய் வா.
ஏய் என்னடா என்ன ஒரு ரெண்டு பொண்ணுங்க தன்னந்தனிமையிலே நல்ல இடத்துல ஆடி பாடி கொண்டு இருக்கிறோம்.
தெரியல
எதுக்குடா வந்து வழி மறைக்கிறீங்க?
வழி மறைக்கிறம்மா,
ஆமாண்டா, எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது தெரியுமா?
பிடிக்காதா?
இங்க
நான் யாரு தெரியல?
எனக்கு தெரியலடா.
ஏய் நீங்க யாரு? நீ யாரு? நீ யாரு?
நீ யாருடா?
அவர் யாரு தெரியல?
ஏ ஆமா, நீ பாக்குறதுக்கு கோல்டு செயின் சில்வர் செயின்ல பொண்ணு எவ்வளவு அழகா இருக்க.
ஆ ஆ
வா, உன்னோட கேப் கூட சூப்பரா இருக்குடா.
ஏண்டி அதெல்லாம் சொல்லக்கூடாது. பாப்பா வாயில வைக்க வந்துக்குது.
உன்னோட லிப்ஸ்டிக் என்ன, உன்னோட ஹைலைனர் என்ன?
ஐயோ,
ஐயோ எப்படா மாறின?
oh my God, oh my God.
மாறிட்டியா? அந்த புடவை எடுத்துட்டு வாயா, கட்டிக்கலாம்.
நான் யாருன்னு கேட்டியா?
யாருடா?
நானா நானும் ஒரு ஜென்டில்மேன்.
ஆமாண்டா, ஜென்டில்மேன்.
ஆ
அப்போ நீ ஜென்டில்மேன் சொல்ற, உன் கூட ஒரு பணம் கொட்ட தலை வந்திருக்க, அவன் யாருடா?
ம் அவன் பீடி ஆப்ல வேலை செய்யற மென்டல் மேன்.
மென்டலா அவன்? ஆனா நீ மென்டல்னு சொல்ற, நான் நம்ப மாட்டேன்.
ஏன் ஏன்
ஏன் தெரியுமா? அவர் உன்னை அடிக்கும் போது நான் பார்த்துட்டேன். உன்னை வாடா போடான்னு தான் சொல்லுவேன், அவரை தான் அவருன்னு சொல்லுவேன் தெரியுமா?
என்ன வாடா போடான்னு அவரு அவங்க சொல்லுவேன்.
ஆமா, உன்னை அடிச்சுட்டாரு.
அப்ப நாங்க அவுக்க மாட்டோம்.
நீ சொல்றதை நான் நம்ப மாட்டேன் தெரியுமா?
நீ அடிச்சுடா தான் உன்னை நம்புவோம் நாங்க.
நீ அடிக்க கூட வேண்டாம், நீ சொல்ற வேலையெல்லாம் அவரு செஞ்சா போதும் தெரியுமா?
ஆமாண்டா.
அப்ப நான் நம்புறேன்டா.
நீ வேற,
ஆ
உனக்கு தெரியலன்னா நான் தான் எடுத்து கொடுக்கணும் தெரியுமா?
உனக்கு தெரிய சொல்ல கேட்டுக்க. என்ன இங்க இருந்து ஓடி செய்யூர் போய் ஒயின் ஷாப்ல சரக்கு வாங்கி வருவான்.
சொல்லுடா. ஐயோ, அப்ப சைடிஷ்டா?
உண்மையாலுமே என்னது ஐயா என்ன சாப்பிடு தெரியுமா?
சைடிஷ் என்னடா?
ஒன்லி கிங்லீஷ் மட்டும் தான் சாப்பிடுவேன்.
கிங்ஃபிஷர்.
ஆமா, என்ன வேற எதுவும் சாப்பிட மாட்டேன்.
ஏய் இங்க வாயா. அந்த கிங்ஃபிஷர் கூட ஃபுல்லா வாயில நுழையல.
ஆமா ஆமா, அரைக்குறை பார்த்தா அரைக்குறை பார்த்தா நோயுது.
ஐயோ கடவுளே.
வாங்கி வந்துடுவா. டம்ளர் டம்ளர் வாங்கி வருவாரு.
ஆ
நான்லாம் ஒச்சி ஊத்த மாட்டேன்,
ஆ
இருடி.
நான் கால்க்கே முறுக்க மாட்டேன்.
ஏய் ஒரு நிமிஷம் இரு. என்ன வாங்கிட்டு வர சொல்லுவ?
டம்ளர்
இருடி நீ இங்க வா. வேஷம் போட்டுன்னு வெளியில வந்தா மட்டும் போதாது.
கிளாஸ் கிளாஸ் கிளாஸ்.
கிளாஸ் சரி ஓகே தப்பிச்சிட்டேன்.
Oh my
வேஷம் போட்டுன்னு வெளியில வந்தா மட்டும் போதாது, வார்த்தைகள் தெளிவா இருக்கணும் சரியா?
oh oh my God.
டேய் அப்படிலாம் பண்ணதுடா எனக்கு ஒரு மாதிரி இருக்கு தெரியுமா?
ஐயோ மூஞ்ச காட்டு.
நான் கருப்பு கரசிடா கண்ணகி.
ஐயோ அம்மா, அந்த முப்பெரும் தேவிய, அந்த மலாங்கனிய, அந்த சாவித்திரிய, அப்புறம் யாரு அந்த
ஆமா ஆமா, எல்லாமே என்கிட்ட தான்.
அனி அனிஷா.
பத்மாவதியா, அனுஷியா, அவங்க பரம்பரையா நீ?
ஏ எல்லாமே என் உள்ளங்கையில தான் அடக்கும்.
ஐயோ அம்மா, நீ நினைச்ச அந்த நிலையே மறைச்சிருவ.
அவங்க எல்லாம் சேர்ந்து அவதாரம் தான் நானு. ஆமா
இந்த மாதிரி கருப்பு எங்கம்மா இருக்குது?
சரி சரி இங்க வா. ஆமா நீ சொன்னதான் நான் ஒத்துப்பேன்.
ஆ கண்டிப்பா
ஆமா நீ நீ சொல்ற வேலையெல்லாம் அவன் செஞ்சா நீ ஜென்டில்மேனை ஒத்துக்கிறேன், அவன் மென்டல் ஒத்துக்கிறேன்.
அப்படியே உட்காருங்க. நிஜமா அந்த பொண்ணு உனக்கு வேணுமா வேணாமா?
ம்.
அந்த பெண்கள், அந்த அழகான பெண்கள், அப்பேற்பட்ட அழகு. அவள் வேண்டாம் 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 வேண்டும் வேண்டும்.
எப்படியா பையா? நான் சொல்றேன் வேண்டாமா?
அவள் தான் எனக்கு வேண்டும்.
கம்முனு ஊர்ல நல்லா சோறு போட்டானா இல்லையா?
ஆ, ஊர்ல நல்லா சோறு போட்டாங்க.
சோறு போட்டானா இல்லையா?
நாம்
கறி குழம்பு ஊத்துறாங்களா இல்லையா?
நல்ல நேற்று இன்னைக்கு ரெண்டு நாளும் அருமையான உணவு, அறுசுவை உணவு அனைத்தையும் கொடுத்தார்கள்.
ஆ ஆ முறையிட்டு பார்த்தால் இந்த ஊர்ல உணவுல குறை என்பதே இல்லை.
குறை என்பதே கிடையாது, நிச்சயமாக இல்லை.
இலைய போட்டு பீராஞ்சிய என்ன வாய்ஸ் கொரோனா குஞ்சு போச்சா மாதிரி இருக்குது.
நீ சொன்ன கிங்பிஷா, அதான் வேலை செய்த.
ஓ, தொண்டை புடிச்சிச்சா? தப்பா நினைக்காத, நான் ஒரு மாத்திரை சொல்றேன், வாங்கி போடு.
தாங்காக்குதா
என்ன மாத்திர
சைட்டா செய்யூர் மெடிக்கலுக்கு போற,
நேரா செய்யூரு
நாடகம் நம்ம வச்சுக்கலாம்.
மெடிக்கலுக்கு போற, மெடிக்கலுக்கு போயிட்டு ஒரே ஒரு செக்ஸ் மாத்திரை வாங்கி போடு.
நம்ம டெய்லி மாதத்துல
இருங்க, விக்ஸுங்க
டேய், விக்ஸ் மாத்திரை
வாங்கி போடு, தொண்டை கிசு கிசு போயிடும். என்ன போயிடும்.
இந்த கிச்சு கிச்செல்லாம் அதுல போயிடும்.
சரி, அதை பார்த்துனே இரு.
அப்ப காலையில நான் ஆபீஸ்.
காலையில ஏய் என்ன கத்தல் மூணு போயிடுச்சா? சரிங்க, நான் ஒரு புறமா இருக்கிறேன், பாத்துக்கிறேன், நான் வாங்கி தரேன்.
டேய், அப்ப காலையில போகும்போது நீ சொன்ன மாத்திரையா நான் வாங்கி போட்டுக்கினா அப்படியே ஆபீஸ் போயிடுறான்.
ஆ ஆபீஸ் போயிடு கண்டிப்பா.
சரியா?
ஆ
அப்படியே ஒரு புறமா இரு.
என்னடா நீ முடிஞ்சிட்டா?
ஒரு வாரம்
ஒரு வாரம் அவனுக்கு விடுமுறை கொடுத்து விட்டேன்.
ஐ சீப்ப, உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல.
ஏன் என்ன பார்த்தா பிடிக்கல?
ஐயோ மூஞ்ச பாரு, வம்பு இருக்கிறான்.
சுத்தமா சத்தியமா
கண்ணி
எனக்கு பிடிக்கலடா, எனக்கு பிடிக்கவே இல்லை.
அவன் பிடிக்குதா?
உன்னை பார்த்தது எனக்கு பிடித்து விட்டதா?
ஐயோ அண்ணா, நான் ஜிம்முக்கு போறேனா?
சரி, ஏண்டி இவன் யாரு, என்ன ஊரு?
ஆல்ரெடி ஜிம்முக்கு போய் யாருன்னு உடம்பு தான்.
வேணாண்டா, ஒரு மாதிரி எனக்கு பயமா இருக்கு தெரியுமா? தயவு செஞ்சு நீ போயிட்டு
ஏன்
தயவு செஞ்சு ஒரு கன்னி பெண்ணுகிட்ட, ஒரு கருப்பு கரசிக்கிட்ட இப்படி கிட்ட கிட்ட வந்து பேசாத, சரியா?
கண்ணு கண்ணு, உங்களை பார்த்ததும் எனக்கு காதல் மோகம் வந்து அதிகமாகிவிட்டது.
காதல் மகமா உனக்கா?
ஆம், ஆமா ஆமா,
என் மீதா? உன் மூஞ்ச கண்ணாடியில நீ பாத்திருக்கியா? உன் மூஞ்சில கண்ணாடியில பாத்திருக்கியா?
அருமையாக இருக்கின்றது.
ஏய் கண்ணாடி எடுத்துன்னு வாடி, கண்ணாடி எடுத்துன்னு வா. உன் மூஞ்ச பார்த்துட்டு அப்புறம் சொல்லு, எனக்கு என் மேல காதல் வந்துக்குதா இல்ல கன்றாவி வந்துக்குதான்னு சொல்லுடா. காதல வந்துக்குது என் மேல. அவன் மூஞ்சையும் முகர கட்டியும் பாரா.
ஏய், ஏண்டி என் மூஞ்சிக்கு என்ன?
ஐயோ டேய், உன் மூஞ்ச பாருடா, இந்த கண்ணாடியில பாரு.
என்னுடைய முகத்திற்கு என்ன?
ஐயோ சரி கடவுளே, ஐயோ
ஐயோ ஏண்டி அது பகவாது.
இந்த மீசையின் அடிமைக்கு ஆயிரம் பெண்கள் என்னுடைய மடியில விழுந்து விழுந்தார்கள்.
நே, அது மீசையே இல்லடா, மீசையே இல்ல.
ஏன் அப்புறம் என்னதா பிடிக்கல பிடிக்கல.
எனக்கு பிடிக்கவே இல்லை உன்னை பார்த்தாலே. தயவு செஞ்சு போயிடு. ஒருத்தன் வந்தா உன் காவலாளி, அவனை அனுப்பு. நீ நீ வேண்டாம்.
டேய், கண்ணால மைக்கிறிய சம்ம கட்டையா,
கண்ணால மடக்கிறிய சம கட்டையா.
கண்ணால மைக்கிறிய சம்ம கட்டையா, உன்னால தாஞ்சி போட்டா வாழ மாட்டேன்.
இடிச்சிட்டு போறாயே கொத்து வெயிலா.
சேர்ந்தாலே கண்ணால மழைக்கிறியா சம கட்டாயா, உன்னால அழி புட்ட வாழ மாட்டாயா, இழுத்துட்டு போறாளே குத்து வெயிலா, அழகிய நீ தாண்டி வண்ண மகிழா, உனக்காக எனக்கா பொருத்தம் இருக்கு ஒன்னா சேர்ந்தாலே.
கண்ணால மைக்கிறிய செம்ம கட்டையா, பின்னால காஞ்சி புட்ட வாழ மயிலா, போறாளே கொத்து வெயிலா, அழகில நீ தாண்டி வண்ண மயிலா, உனக்கும் எனக்கும் பொருத்தம் ஒன்னா சேர்ந்தானே.
கண்ணால மழைக்கிறியா சம கட்டாயா, உன்னால அழி புட்ட வாழ மாட்டாயா, இழுத்துட்டு போறாளே குத்து மகிழா, அழகிய நீ தாண்டி வண்ண மகிழா, உனக்காக எனக்கா பொருத்தம் இருக்கு ஒன்னா சேர்ந்தாலே.
நடியா நடந்துக்கிட்டு தலையை விரிச்சு போட்டுக்கின்னு ஏண்டி கையில காட்டுறே?
ஆ
நடியா நடந்துக்கின்னு தலையை விரிச்சு போட்டுக்கின்னு ஏண்டி கையில காட்டுறே? ஏதேதோ ஆசையில உன்னை பார்த்து
சுமையதிரி தலைய வீசிக்கிட்டு விழுது எந்த ஸ்டைல காட்டுறீ?
நடியா நடந்துக்கின்னு தலையை விரிச்சு போட்டுக்கின்னு ஏண்டி கையில காட்டுறே? ஏதேதோ ஆசையில உன்னை பார்த்து ஏக்கத்தில நானும் போத ஏத்துறேன். உன்னை போல பெண்ணொருத்தி எங்க யாரு இல்லை, உன்னை போல பாட்டு பாட இங்க யாரு இல்லை.
எல்லோருக்கு யாரு இங்கு இல்ல, என்ன போல பாட்டு பாட யாரு நீங்க இல்ல.
அண்ணே,
உன் மீது காதல்.
ஏய் ஏய் ஏய்,
என்ன பண்ணாவல?
இரு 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 இரு, ஊம்பாத, நீ தேம்பி தேம்பி ஊம்பி அழுவாத. பரவாயில்ல பாப்பா, பக்கமா இங்க வா. ஏய் வாய மூடி, ஆயிரம் ரூபாய் இல்லைன்னா ஆயிரத்தி கொடுக்குறேன். இங்க வா.
அப்ப கூட ரெண்டு நாள் சம்பளம் தரலடா
என்ன பண்றது? இப்ப இப்ப தருவோம், இப்ப தருவோம் சம்பளத்தை. இங்க வா.
இப்ப கொடுத்துறேன் வா.
என்ன பண்ணிட்டோம் நாங்க? என்ன பண்ணிட்டோம் இப்போ?
ஏண்டா நாங்க எங்கேயோ நந்தவனத்துல ஆடி பாடுறோம். அவன் வந்து ஏதோ காதல் கிதல் சொல்ற, எனக்கு பயமா இருக்குதுடா.
மண்ணு துன்ற உடம்புடி.
ஆ
ஏய்,
ஏய், எங்க
இந்த பூலோம்பி பூலோம்பி அழுவுனீங்க,
என்னப்பா?
எங்க அப்பா
புலம்பி புலம்பி ஒன்னையும் வேணாம்.
ஆ
என்ன நீங்க இஷ்டப்பட்டு நாங்க இஷ்டப்பட்ட நல்லா இன்பமா இருக்கோம்.
என்னது?
ஆனா நீங்க எங்க எஜமா இஷ்டப்பட்டு நீங்க கஷ்டப்பட்டீங்க, ரொம்ப துன்பமா இருக்கும்.
நீங்கள் கஷ் அது ஆமாம்.
வேண்டாம்.
சொல்றான் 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 சொல்றான்.
உட்காரு உட்காரு. செம்பிளாடு மேய்க்கிறெல்லாம்.
எங்க போய் எங்க போய் செம்பிளை மேய்க்கிறாங்க?